ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகநிலைகளுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களானது மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் இப்போது வக்ரமாக இருக்கிறாரு. சனி பகவான் மூணாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ நிறைய பாதிப்புகளையும் சிக்கல்களையும் தடங்கல்களையும் இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. ஆனால் சனி மூணாவது ஸ்தானம் அப்படிங்கிறது நல்லது தான். இப்போ சனி மூணாவது ஸ்தானத்தில் வக்ரமாக வேற ஆயிட்டாரு. ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களையும் எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னாவே போதும். எளிமையாக வந்து இந்த நாட்களை வந்து கடந்து வந்துடலாம். அதாவது அடிக்கடி நீங்கள் பக்கத்தில் ஏதாவது சிவன் கோவில் இருந்தால் தவறாமல் வந்து போயிட்டு வாங்க. அதுலேயும் அங்கே கால பைரவர் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கால பைரவரை நீங்கள் வழிபாடு செய்கிறது மகர ராசி நேயர்களே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இளைஞர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அற்புதமான மாற்றங்களுக்காக கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஸோ தொடர்ந்து உங்களுக்கு சிவன் வழிபாடு நல்ல ஆதரவு கொடுக்கும். அதனால் அதிகமாக சிவன் வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ நாட்கள்லாம் வந்து ஆலயத்துக்கு போங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் தினமுமே அன்றாடம் உங்களுடைய வேலைகளை செய்கிறீங்க, இல்லை எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்குது, நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் மனசார வந்து ஒரு இடத்துல நிலையாக அமர்ந்துட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்து சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். எவ்வளவு தடைகள் உங்களுக்கு வந்தாலோ, எவ்வளவு பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலுமே கூட அது அப்படியே வந்து தடைப்பட்டு போயிடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான், அதாவது இரண்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இப்போ மூணாவது இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சுக்கு வலிமை அதிகமாக இருக்கும். ஆனால் ரெண்டில் ராகு இருக்கிறாரு. ஸோ நிறைய விஷயங்களில் நீங்கள் ஏமாந்துடுவீங்க, உங்களை ஏமாத்திடுவாங்க. அந்த விஷயத்துலலாம் நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க. குரு ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால அலைஞ்சு திரிஞ்சு தாங்க ஒரு சில வேலைகள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் சொல்லப்போனால் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை இப்போ கிடைக்கும். அது என்ன மாதிரியான வேலையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலைஞ்சு திரிஞ்சு செய்கிற மாதிரி தான் வேலை இருக்கும். உதாரணத்துக்கு உணவு டெலிவரி பண்ணுறது, விற்பனை பொருட்களை வந்து நீங்கள் விநியோகம் பண்ணுறது, கார் ஓட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் வந்து செய்வீங்க. ஸோ அந்த ஒரு தொழில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் அதில் தான் உங்களுக்கு இப்போ அதிகமாக ஈடுபாடும் கூட இருக்கும், நிறைய வருமானம் இருக்கும். அப்படின்றதுக்காக அந்த விஷயத்தை தான் நீங்கள் செய்யணும்னு கூட நினைப்பீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் நிறைய பண வரவுக்கு வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளும் அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த டைமில் தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா பிரச்சனைகள் பெரிதாகும்.
மேலும் இந்த காலகட்டங்களில் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய கம்யூனிகேஷனால தான் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்பட போகுது. சனி பகவான் மூணாவது இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் வலிமை வந்து கிடைக்கும். ஆனால் அந்த பேச்சாலேயே உங்களுக்கு பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ நம்மளுடைய கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்களோட நம்ம என்ன மாதிரியான கருத்துக்களை வந்து பரிமாறிக்கிறோம், எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா நம்ம பேசும் பொழுது அந்த வார்த்தைகளே மற்றவர்களை வந்து காயப்பட வச்சிடும். ஸோ அவங்களுடைய நிம்மதிகளை வந்து குலைச்சிடும். அதனால் நம்ம என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து புரிஞ்சு பேசணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே எல்லாருக்கிட்டையும் வந்து பாசிட்டிவாகவே வந்து பேசுங்க. நம்ம பேசக்கூடிய அந்த பேச்சில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்னஸ்னால் அவங்களுக்கும் வந்து அந்த வைப்பை வந்து கொடுக்கும். ஸோ அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ யாராக இருந்தாலும் யார்கிட்டையா இருந்தாலும் நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் பேசுங்க. அது மற்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும், ஒரு ஆறுதலாக இருக்கும். அதனால் அந்த மாதிரியான பேச்சுக்களை அதிகமாக வந்து வெளிப்படுத்த பாருங்கள். ஸோ அது இல்லாமல் இந்த டைமில் வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ புதன் பகவான் ஏழாவது இடத்துல உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த டைமில் திருமண பாக்கியம்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரை உங்களுக்கு வந்து எதிரி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க தான் உங்களுக்கு நல்லது செய்வாங்க. அவங்க தான் இப்போ உங்களுக்கு உரிய நண்பர்களாக வந்து மாறுவாங்க. அருமையான வரன்லாம் அமையும். நல்ல ஒரு காலகட்டம். திருமணம் ஆகாதவங்களாம் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வரக்கூடிய அந்த இருபது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படலாம், இல்லைன்னா திருமணம் நடக்கலாம். நல்ல வரன் அமையும். ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணக்கூடியவங்களாம் சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்து போயிடுவீங்க. மேலும் இந்த டைமில் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல பார்ட்னர்கள்லாம் கிடைப்பாங்க. அஷ்டமாதிபதி ஏழாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு சில நெருக்கடிகள் வந்து ஏற்படலாம். ஆனால் இந்த டைமில் பிரச்சனைகளை வந்து தரக்கூடியவர்கள் நண்பர்களாக வந்து மாறிடுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல நட்பு கிடைக்க போகுது. நல்லபடியான ஒரு நபர்கள் உங்களுக்கு கூட இருக்க போகிறாங்க. இதன் மூலமாக அருமையான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும். பதினேழாம் தேதி அஷ்டமாதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால தந்தைக்கும் உங்களுக்குமே ஒரு சில கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க. ஸோ அதுக்காக அப்பா கிட்ட அதிகமாக சண்டை போடுறதோ இல்லை அவங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து கவனிக்காமல் விடுறதோ வந்து செய்யாதீங்க. ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கோங்க. ஒன்பதாவது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாவது இடத்துல வந்து இருக்க போகிறாரு. அதனால் ரெண்டாவது திருமணம் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் ஏற்படும். மேலும் ஒன்பதாவது இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்க போகிறாரு. ஸோ இந்த ஆகஸ்ட்டில் அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் பூர்வீக பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஒன்று சரியாக போச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பிரச்சனை முன்னாடி வந்துடும். ஸோ ஒரு பிரச்சனை அப்படின்ற போது ஒரு பிரச்சனைக்கு இன்னொரு பிரச்சனை தான் தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாங்க தீர்வுகளை தேடி நீங்கள் அலைய போகிறீங்க. பலருக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் எப்போதுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. அதுவும் குறிப்பாக கிட்னி, சிறுநீரக கோளாறு இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஸோ தைரியமாக நீங்கள் வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை எல்லாம் தேடிப்பீங்க. ஸோ அதில் வந்து மகர ராசி நேயர்களை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ அவங்க எப்போதுமே நல்லா சேஃபாக இருக்கணும், நல்லா வசதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை வந்து பயன்படுத்திப்பாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ராசிநாதன் தனஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. ஸோ ராகுவோடு வேற சேர்ந்துருக்கிறாரு.
அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வையும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. அதனால் தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால கூட்டு தொழிலெலாம் சூப்பரான ஒரு பலன் கொடுக்கும். அரசியல், பொது வாழ்க்கை இது போன்ற இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் செல்வாக்கு பார்த்திங்கன்னா உயர ஆரம்பிக்கும். தனி மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ தனித்துவமானது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ராசிநாதன் சனி பகவான் வேற பலம் பெற்று இருக்கிறாருங்க. ஸோ செய்யக்கூடிய தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி பெறும், பலம் கிடைக்கும். பல தொழில் செய்து எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை, இனி இனி என்ன தொழில் தான் செய்யறது, வேற ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ வேறு தொழில் செஞ்சால் நல்லதா அப்படின்லாம் நீங்கள் வந்து யோசிப்பீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருத்தமாக இருக்காதுங்க. அதனால் அந்த விஷயத்தை மட்டும் எப்போதுமே வந்து பயன்படுத்திடாதீங்க. இந்த டைமில் கடந்த காலத்துலேருந்து நீங்கள் என்ன தொழிலை செய்துட்ருக்கீங்களோ அதையே வந்து தொடர்ந்து செய்துட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு விருத்தியாகும். ஸோ நிறைய ஆலோசனைகளை வந்து நீங்கள் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த தொழிலை எப்படியெல்லாம் டெவலப் பண்ணலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் அதில் வந்து புதுசு புதுசாக செய்யலாம், நிறைய யுத்திகள் இருக்குது, உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கும். ஸோ அனுபவம் மிக்கவங்கள்ட்ட அந்த ஆலோசனைகளெல்லாம் கேட்டுட்டு அந்த தொழிலையே வந்து மீண்டும் வந்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது. அதில் நீங்கள் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாக முன்னேற்றம் இருக்குங்க, எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே. ஸோ அவசரப்பட்டு ஒரு காரியம் சரியாக நடக்கலை அப்படிங்கிறதுக்காக அதை உடனே வந்து கைவிட்டுட்டு அடுத்த ஒரு விஷயத்தில் போய் நுழையாது. இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி தொழிலை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நஷ்டங்கள் தான் ஏற்படுமே தவிர லாபம் ஒருபோதும் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால் இந்த டைமில் மகர ராசி நேயர்களே அந்த மாதிரிலாம் எந்த ஒரு முட்டாள்தனமான விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. அதனால் உங்களுக்கு தான் வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் புதுசாக நீங்கள் கடன் வாங்கி தொழிலை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. குடும்ப ஒற்றுமையின்மை அப்படின்றது உங்களுக்கு இப்போ உண்டாக போகுது. ஸோ குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் உருவாகும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எந்த விதமான பிரச்சனைகளையும் செய்யாதவாறு பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம பேச பேச தான் வந்து அதிகமாகும். அதனால் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத யோசித்து பேசுங்க. விளையாட்டு மற்றும் கேளிக்கைகளுக்கெல்லாம் அதிக நேரத்தை நீங்கள் ஒதுக்கி உங்களுடைய நேரத்தை வந்து வீணாக்காதீங்க. நம்மளுடைய பெரியவர்கள் சொல்லி வச்சுருக்காங்க, காலம் பொன் போன்றது அப்படின்னு. நம்மளுடைய நேரம் அப்படிங்கிறது நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா மீண்டும் அதை வந்து நம்மளால் மீட்டெடுக்கவே முடியாது. ஸோ ஒவ்வொரு நேரத்தையுமே உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக வந்து செலவு பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரத்தை வீண் பண்ணாதீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் தொழிற்சங்கத்துக்கு முக்கியமான பொறுப்புகள்லாம் ஏற்க வேண்டி வரலாம். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வரும். கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் கருத்து வேறுபாடுகள்லாம் வரப்போகுது. உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல கவனம் செலுத்திக்கோங்க. பொருளாதார நிலை ரொம்ப சீராக இருக்க போகுது. தேவைக்கான பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கையில் கிடைக்கும். பெருசாக உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இருக்காதுங்க, கவலைப்படாதீங்க. இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உருவாக போகுது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், பைரவரை வழிபாடுகள் செய்யுங்க அப்படின்னு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பார்த்து செய்யுங்க, அது இன்னும் நல்லது. ராகு காலம் அப்படின்னா நாலரை டு ஆறு இந்த டைமில் வந்து நீங்கள் பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பைரவருக்கு உளுந்து வடை பார்த்திங்கன்னா ரொம்ப பிடித்தமான நைவேத்தியம். அதை வந்து நீங்கள் வச்சு வேண்டிக்கோங்க. சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க.
ஸோ இந்த ஒரு பதிவில் மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களானது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பரிகாரங்களெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.